இதுதான் சீனிக்கத்தாழை. இது வந்து வேலி வேலி நட்டு வைப்பாங்க. அப்படியே ஆறாயிரம் வளரும். ஆடு மாடு பூராத்துக்கு வேலியா நட்டு வைக்கிறது. இது ஆறாயிரம் படம் உயரம். சீனிக்கத்தாழை பூவும் பறிச்சுக்கலாம். இந்த முள் இருக்குது, பார்த்து பறிக்கணும். காய் இப்படித்தான் இருக்குது. இதுதான் பிஞ்சு காய். யா பழுத்தா சேப்பான்னு இருக்கும். இதான் சீனிக்கத்தாழை பழம். செவ செவ செவன்னு இருக்குது பாரு. சாப்பிட்டா நல்ல ருசியா இருக்கும். சாப்பிடலாம் பாரு. செவ செவன்னு இருக்குது பாரு. எல்லாம் நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு பொட்டு கூடு பொட்டு கூடு பொறிச்சிட்டு போய் எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம். அந்த காலத்தில் பொறிச்சு காட்டுறேன். பழம் பாரு, செவ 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 செவன்னு இருக்குது பாரு. தின்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். பொறிச்சிட்டு வந்தாச்சு, அரிஞ்சு எடுத்துக்கலாம். தம்பி, சீனி கத்தாழ பழம் சாப்பிடலாமா? ஆ, இந்த உள்ள இருக்கிற விதையும் சாப்பிடலாம். சாப்பிடுக்கட்டே. எப்படி சாமி இருக்குது?
சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா? நல்ல ருசியாக இருக்குதா? சரி, நான் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா தித்திப்பாக இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது. பூ அரிஞ்சிக்கலாம். பூ வந்து இந்த அடித்தட்டு தான் போடணும். இதா இவ்வளோ தான் போடணும். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். கடல கொட்டான்னா ரெண்டு கூணும்.
கடுகு ஒரு கூணு, சின்ன வெங்காயம் முக்கால் கப்பு, கடலை பருப்பு அரை கூணு, உளுந்தம் பருப்பு முக்கால் கூணு, சோம்பு ஒரு கூணு, பச்சை மிளகாய் ஒன்று, கருப்படாந்தாழை ரெண்டு கொத்து, சீரகம் அரை கூணு, பூண்டு பத்து பல்லு. கண்ணே தேங்காய் போடு சாமி. கண்ணே போய் தண்ணி ஒரு கிளாஸ் கொண்டா. ஒரு தக்காளி பழம், போதுமான அளவுக்கு உப்பு, போதுமான அளவுக்கு மஞ்சள் தூள் அரைக்கணும். அரிஞ்சு வச்ச பூவை நல்லா அலாசி போட்டுக்கலாம். ஒரு ஒன்று கை தண்ணி, ஒரு கை தண்ணி. நல்லா வணங்கி போச்சு. சுரண்டி வச்சு தேங்காய் பூவும் முக்கால் கப்பு தேங்காய் பூ போட்டு கொஞ்ச நேரம் ஆனது இறக்கலாம். சீனி கள்ளி பூ பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். தம்பி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா? சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. இப்படி சீசனுக்கு இந்த மாதிரி பொரியல் பண்ணி தின்னா உடம்புக்கு நம்ம நல்லது. நாங்கள் இப்படி பண்ணி பண்ணி திம்போம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது, நல்லா ருசியாக இருக்குது.